அதிலிருந்து நீங்க எப்படி ட்ரோல் ஆனீங்க ட்ரோல் ஆனதுக்கு மெயின் ரீசன் நான் ஒல்லியா இருக்கேன் நான் ட்ரோல் ஆனதுக்கு ரீசன் தேடி வந்திருக்கேன் நிறைய இடத்துல தேடி இருக்கேன் யார்கிட்ட கேக்கணும்னு எனக்கு தெரியல பட்ட துரோகங்களால வீழ்த்தப்பட்டுமா பாத்தியா இதுக்குதான் இதுக்குதான் அந்த கமெண்ட் வருது இன்னைக்கு நம்ம பேச போற விஷயம் என்ன அப்படின்னா பரவலாக சோசியல் மீடியாவில் நடக்கக்கூடிய ஒரு விஷயம் ட்ரால் என்ன என்ன தேர்றாங்க அத தமிழ் படுத்தா நிறைய வார்த்தைகள் இருக்கு பகடி பரிகாசம் எல்லி நகையாடுதல் கிண்டல் செய்தல் என்னைய வைரமுத்து அரசியல் மாதிரி சினிமா நடிகர்கள் நடிகைகள் ஊடகத்துறையில் இருக்கிறவங்க பெருசா செய்யப்படுவது எஸ்பெஷியலி சோஷியல் மீடியா வந்த ரொம்ப சகஜமான விஷயம் பட் அவங்க ஒன்னு செய்ய அந்த சிக்கலை சந்தித்தவர்கள் எல்லாம் இந்த பக்கம் இருக்காங்க ஆ ஆ பஞ்சாயத்து பண்றவங்க கூட இங்கே இந்த இரண்டு தரப்புமே ஒரு சந்திக்கிறது அப்படி சூப்பர் கிண்ரி எத பார்த்தா மொல்ல டால் பண்ணனும் தோணுது சார் ரொம்ப கிரின்ஜா டான்ஸ் பண்றது இல்ல சும் கல கா சும் கல கா ஆர்வ கொல சார் மெயினா கொஞ்சம் ஓவர் பெர்ஃபார்ம் பண்ணும்போது அது ட்ரோல் மெட்டீரியல் ஆகும் இதெல்லாம் ஒரு காரணம் யாராவது மொட்டை அடிச்சிட்டு வந்தா அவன் தலையில தபேலா வாசிப்பீங்க ஓவர் எக்ஸ்பிரஷன் ஓவர் ரியாக்டிங் கொடுக்கும்போது ஆப்வியஸா அது வந்து ட்ரோல் பண்ண தோணும் இல்லையா அதெல்லாம் இல்லையே இல்லையா இருக்குடா இருக்குடா நீங்க எல்லாம் ட்ரோல் சந்திச்சு அதோட சங்கடங்களையும் சந்திச்சு சொல்றீங்க ஓகே நீங்க எப்படி ட்ரோல்ல மாட்டீங்க அந்த குடுமையே வாயால எப்படி நான் சொல்லுவேன் நான் ஃபர்ஸ்ட் இந்த நியான ஷோல தான் வந்து கம்யூனிட்டி பத்தி பேசி நான் ட்ரோல் ஆன கமெண்ட் பண்றாங்க மச்சி இவன்டா ஹாமடா இவன்டா அப்பாவும் கமெண்ட் பண்றாங்க பேடாவும் கமெண்ட் பண்றாங்க என்னோட இடத்துல இருந்து அவங்க பார்க்கலாம் என்னோட சிச்சுவேஷன்ல இருந்து அவங்க பார்க்க அளவுக்கு

என்னெல்லாம் இருக்கா இல்ல எல்லாரும் ஒண்ணுதான் நம்ம அனைவரும் இது சூப்பர் லைக்கு பூசா வந்தங்க ஃபர்ஸ்ட் டைம் ஒரு வீடியோ என்னையே അറിയாம எனக்கே தெரியாம நான் என் பார்த்து பண்ண ஒரு விஷயம் என்னவா எனக்கு தெரியும் போஸ்ட் ஆகல

கொட்டா ஒரு நாளை முடிஞ்ச